வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
திருச்சி ஸ்ரீரங்கம் ஹிந்து பரிஷத் அலுவலகத்தில் குத்துவிளக்கு பூஜை. ஆடி செவ்வாயை முன்னிட்டு விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பின் மாத்ரு சக்தி சார்பாக குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. தென் தமிழகத்தின் மாத்ரு சக்தி பொறுப்பாளர் பேராசிரியர் சாவித்திரி தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர் ஜெயந்தி, கோட்ட சத் சங்கம் பொறுப்பாளர் ஆசிரியர் பிரபாவதி கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவில் 30க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு மகாலட்சுமியை வரவேற்கும் வண்ணம் குத்துவிளக்கேற்றி பூஜை செய்தனர். பூஜையின் சிறப்பு பற்றி தென் தமிழகத்தின் மாத்ரு சக்தி பொறுப்பாளர் சாவித்திரி கூறுகையில், வணக்கம் தமிழகம் செய்திகளுக்காக திருச்சியிலிருந்து செய்தியாளர் ஜனனி.
தீப ஜோதி அப்படிங்கிறது என்னென்னா, தீபத்தில் எல்லா தெய்வங்களுமே நம்ம அதில் உருவகப்படுத்துகிறோம். தீபத்தில் மகாலட்சுமிக்கு உரிய வழிபாடும்போம். நமக்கு எத்தனையோ விதமான பிரச்சனைகள்லாம் இருக்கும் வாழ்க்கையில். இந்த மகாலட்சுமி பூஜை பண்ணும் பொழுது அதனால் நமக்கு என்ன கிடைக்குன்னா, முதல் விஷயம் மன நிம்மதி. அஷ்டலக்ஷ்மியோடைய விஷயம் நமக்கு தெரியும். ஆதிலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, இப்படி நம்ம எல்லா லக்ஷ்மியும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த அத்தனை லக்ஷ்மியுடைய பரிபூர்ணமான அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். இதை அடிக்கடி வீட்டில் செய்யும் பொழுது இன்னும் நமக்கு சுபிக்ஷம் ஏற்படும். விளக்கு ஏற்றினாலே தீய சக்திகள் நம்மை விட்டு ஓடிவிடும். அப்போது ஒரு விளக்கு ஏற்றும் பொழுது அந்த தீய சக்திகள் ஓடிவிடும்னா, காலை மாலை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் விளக்கேற்றுவதன் மூலமாக எல்லாவித நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். லக்ஷ்மி பூஜை அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு விஷயம்.